ஈரோடு அடுத்த கனகபுரம் பகுதியில் உள்ள அரசு பள்ளி வளாகத்தில் பசுமை திருவிழா நடைபெற்றது. இதில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டு பாதாம் மரம், இலுப்பை மரம், கொய்யா மரம், புளித்தேக்கு உள்ளிட்ட பல்வேறு வகையான பதினாலாயிரம் மரக்கன்றுகளை பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினார். அப்போது பேசிய அமைச்சர், மரம் வளர்ப்பு பற்றி பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்திலும் மாசு இல்லாத நகரமாக ஈரோடு மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் இதுபோன்ற பசுமை திருவிழாக்கள் நடத்தப்படுவதாகவும், ஈரோடு மாவட்டத்தில் பத்து லட்சம் மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டு இதுவரை இருநூத்தி இருபது அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளின் மூலம் சுமார் ஒன்றரை லட்சத்திற்கும் மேலான மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகள் மாணவ மாணவிகளுக்கிடையே பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றோருக்கு ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால் சுன்கரா பரிசுகளை வழங்கி பேசுகையில், ஈரோடு மாவட்டத்தில் அனைத்து அரசு சிறப்பு பள்ளி, அரசு உதவி பெறும் சிறப்பு பள்ளிகள், மாற்றுத்திறனாளிகள் துறையின் கீழ் அங்கீகாரம் பெற்று நடத்தப்படும் சிறப்பு பள்ளி மாணவ மாணவியருக்கான போட்டி நடத்தப்பட்டது. இதில் பத்து பள்ளிகளில் படிக்கும் இருநூத்தி நாற்பது பேர் போட்டியில் பங்கேற்று பரிசு பெற்றுள்ளனர். மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபது மாற்றுத்திறனாளிகளுக்கு பதினெட்டு புள்ளி ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்பட்டு அதில் நாற்பத்தி ரெண்டு பேருக்கு பணி நியமன ஆணையும் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதியில் அமைந்துள்ள தாளவாடி தாலுகாவிற்குட்பட்ட தலைமலை வன கிராமத்தில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா தலைமையில் மனுநீதி நாள் முகாம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர்,
இன்றைய தினம் தலைமலை வருவாய் கிராமத்தில் மாவட்ட ஆட்சியரின் மனுநீதி நாள் முகாம் நடைபெற்று வருகிறது. இங்கே வரும்பொழுது ஒரு மூணு சிறப்பான வேலைகள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் தலைமலை ஊராட்சிக்கு. அந்த மூணு திட்டங்களும் நான் ஆய்வு செய்து வந்திருக்கிறேன். முதலாவதாக ராமரணை, ரெண்டாவது மாவனத்தம், மூணாவது காளிதிம்பம். இந்த மூன்று குக்கிராமங்களுக்கு இத்தனை ஆண்டு காலமாக தார் ரோடு இல்லாமல் இருந்தது. அதுக்கு வந்து வனத்துறையின் அனுமதி வாங்கி ஊரக வளர்ச்சித்துறை மூலமாகவும் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக ரோடு போடப்பட்டது. அந்த ரோடு வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கூடிய விரைவில் கொண்டு வரப்படும். இது போக பெஜலெட்டியிலிருந்து இட்டரை வரைக்கும் தடசலெட்டி வழியாக நாலு கிலோமீட்டர் ரோடு பல ஆண்டுகளாக வனத்துறை மூலமாக போடப்பட்டு சேதமாய் அப்படியே இருக்கிறது. அந்த ரோடும் வந்து வனத்துறையின் அனுமதி வாங்கப்பட்டது. ஊரக வளர்ச்சி துறை மூலமாக அந்த ரோடு போடுறதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டது. கூடிய விரைவில் அந்த ரோடும் போடப்படும். இந்த நாலு வேலைகள் மூலமாக இங்கே இருக்கிற குக்கிராமங்களுக்கு சாலை வசதி ஏற்பாடு செய்யப்பட்டது. இது போக தலைமலையில் வந்து ஒரு சப்ஸ்டேஷனுக்கும் அதே போல் ராமரணை போன்ற குக்கிராமங்களுக்கு வந்து மின்சார வசதிக்கும் ஆரம்பகட்ட வேலைகள் நடைபெற்று வருகின்றன. கூடிய விரைவில் இங்கே மக்களுக்கான அனைத்து அடிப்படை வசதிகளும் போடப்படும். குடிநீர் பணிகள் ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக ஃபிஃப்டீன்த் சென்ட்ரல் ஃபினான்ஸ் கமிஷன் திட்டத்தில் நிபந்தனை நிதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிபந்தனை நிதியின் அடிப்படையில் அனைத்து குக்கிராமங்களையும் தொடர்ந்து வேலைகள் நடைபெற்று வருகிறது. இந்த மலைப்பகுதி பார்க்கும் பொழுது மின்சார தடைனால அப்பப்போ வந்து குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும். அந்த குடிநீர் பற்றாக்குறையை வந்து நிரந்தர தீர்வுக்காக இந்த சப்ஸ்டேஷன் கொண்டு வரதுக்கான முயற்சி செஞ்சுட்டு வருகிறோம். இது போக வன உரிமை சட்டத்தின் கீழ் ஐம்பது உரிமை பட்டாக்கள் கொடுக்கப்பட்ட குக்கிராமங்களுக்கு அரசு வந்து இருபது லட்சம் ஒரு குக்கிராமத்துக்கு மதிப்பீட்டு கேட்டிருக்காங்க. அதுலேயும் மதிப்பீட்டு அனுப்பி அதுலேயும் வந்து தண்ணி பற்றாக்குறை, அதே போல் சாலை வசதி, இந்த மாதிரி அடிப்படை வேலைகள் வந்து ஒரு நிரந்தர தீர்வு காண்பிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ஈரோடு மாவட்ட தொழிலாளர் உதவி ஆணையர் அமலாக்கம் ஜெயலட்சுமி தலைமையில் மாவட்ட தொழிலாளர் துறை துணை ஆய்வர்கள், முத்திரை ஆய்வர்கள், தொழிலாளர் உதவி ஆய்வாளர்கள், மாவட்ட நுகர்வோர் அமைப்புகளுடனான காலாண்டு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு மையம், கோபி நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு உட்பட பல்வேறு அமைப்புகள் பங்கேற்றன. எடையளவு, மின்னணு தராசுகள் முத்திரையின்றி பயன்படுத்துவது, பொட்டலப் பொருட்கள் அதிகபட்ச சில்லறை விலையை விட கூடுதல் விலைக்கு விற்பனை செய்வது தண்டனைக்குரியது என தெரிவிக்கப்பட்டது. அவ்வாறான முரண்பாடுகள் கண்டறியப்பட்டால் அபராதம் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார்.